அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதியே நமக. இந்த பதிவாகப்பட்டது நாம் சாப்பிடக்கூடிய முட்டையில் வசிய பொடி போட்டு நம்மளை அபகரிச்சுக்குவாங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இன்னைக்கு ஒரு சில பூசாரிகள், ஒரு சில மந்திரவாதிகள், ஒரு சில அகோரிகள், ஒரு சில ஆன்மீக சம்மந்தப்பட்ட யாராக இருந்தாலும் அவங்கள போய் சில பேர் அணுகி வசியம் செய்து வசிய பொடி மூலியமாக முட்டையில் எப்படி கொடுக்குறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து யாருக்கு யார் வசியம் பண்ணுங்கிறதுக்காக, ஏன்னா இந்த வசியமாகப்பட்டது கணவன் மனைவி பண்ணுவாங்க, அதே போல் பார்த்தீங்கன்னா கள்ளக்காதலுக்காக பண்ணுவாங்க. அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய பணிபுரிய நபர்களுக்கும் பண்ணுவாங்க. அப்படி பார்க்குறப்ப இந்த வசிய பொடியாகப்பட்டது இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய சென்னை, கோயம்புத்தூர், நாகப்பட்டினம், மதுரை, திருச்சி, அதே மாதிரி வந்து கன்னியாகுமரி, இந்த மாதிரி வந்து முக்கியமான நகரங்கள் வந்து இன்னைக்கு வந்து இது வந்து ரொம்ப அதிகமாக புழக்கங்களில் வந்துவிட்டது. அப்படி பார்க்குறப்ப உங்களுடைய ஃபோட்டோ வைத்து பூசாரிகிட்ட கொடுத்து பூஜை செய்த அந்த பொடியை நீங்கள் சாப்பிடக்கூடிய முட்டையாகப்பட்டது பொரியலாக இருக்கலாம், ஆம்லேட்டாக இருக்கலாம், அதே மாதிரி வந்து முட்டை கிரேவியாக இருக்கலாம். முட்டையை வந்து என்னமோ எத்தனையோ வகைகள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த வகைகளாக இருந்தாலும் அதில் அவர்கள் சம்பந்தப்பட்ட ரத்தம் அந்த மருந்தில் கலந்து கொடுக்கலாம், அவங்க சம்பந்தப்பட்ட யூரின் அந்த மருந்தில் கலந்து கொடுக்கலாம். உடலில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு திரவத்தை, அழுக்கை அந்த பொடியில் கலந்து அந்த உணவில் கொடுக்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நம்பிக்கையோட அவங்கள்ட்ட அந்த உணவை வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க மேலே மதி மயங்கி அவங்க என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்பீங்க, வேற யார் பேச்சையும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. அப்படி பார்க்குறப்ப இந்த முட்டையில வந்து அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அழுக்கு எதுவாக இருந்தாலும் சரி, ரத்தமாக இருக்கலாம், யூரினாக இருக்கலாம், ஏதாவது ஒரு திரவத்தை, இன்னும் மேலும் சில விஷயங்கள் இருக்கு, அதை சொல்லவே அருவருப்பாக நமக்கு இருக்கும். அப்பேற்பட்ட திரவங்களை எடுத்து இந்த வசியப்படி மூலியமாக கலந்து உங்களுக்கு முட்டையில் கொடுத்து விடுவாங்க. அப்படி கொடுத்த பிறகு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து எந்த நம்பர் வந்து உங்களுக்கு கலந்து கொடுத்தாங்களோ அவங்க மேலே மட்டும்தான் பாசமாக இருப்பீங்க, அவங்க சொல்றதை மட்டும்தான் கேட்பீங்க, வேற எதையும் கேட்க மாட்டீங்க. மேற்கொண்டு பார்க்குறப்ப அப்பேற்பட்ட வசியம் உங்கள் மேலே வந்து செஞ்சிட்டாங்க அப்படின்னா தெய்வீக அனுகூலகம் உங்களை விட்டு விலகிவிடும். மேலும் பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து நெகட்டிவாக எதாக இருந்தாலும் தெரிய ஆரம்பிக்கும். யாருக்கிட்டையும் பேச மாட்டீங்க, உங்கள் அம்மா அப்பா உங்கள் கணவர் எல்லாத்தையும் வெறுத்துக்கிட்டு இருப்பீங்க. குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வசியமாகப்பட்டது 20 வயசு பையன் 40 வயசு சகோதரியை வசியம் பண்ணுறதுக்காக இதை பயன்படுத்தி 20 வயசு பையனுக்கு வந்து வளர்ந்து ஒரு சிட்டியில் பார்த்தீங்கன்னா 40 வயசு பெண்மணியை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அதற்காக தான் இந்த முக்கியமாக அந்த வசியத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதே போல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சகோதரிக்கு 2 குழந்தைகள் அல்லது 3 குழந்தைகள் இருக்கும். திடீர்னு பார்த்தா அவங்க டைவர்ஸ் ஆகியிருக்கும். அந்த நபரை போய் இவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அவங்க அம்மா அப்பாலாம் வேதனையோட அழுதுவாங்க. நமது ஆலயத்தில் எத்தனையோ அம்மா அப்பாலாம் வந்து அழுதுருக்காங்க. என்னுடைய பையன் வந்து 2 குழந்தை பெற்ற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிட்டாங்க சாமி, பையனுக்கு வயசு வந்து 20 22 தான் ஆகுது, அந்த பெண்ணுக்கு 35 ஆயிருச்சு. இன்னைக்கு காவல்துறையில் நம்ம போய் கேட்குறப்ப அவங்களுடைய விருப்பங்கள் தான் சொல்லிடுறாங்க. அப்படி நம்ம பார்க்குறப்ப இன்னைக்கு வந்து காவல்துறையால் ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு துக்கத்தை கொடுக்க வேண்டிய காலகட்டங்கள் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. பணத்துக்காக ஆசைப்பட்டு இன்னைக்கு எத்தனையோ பூசாரிகள் இந்த கெட்டதை செஞ்சிடறாங்க. செய்யறப்ப நம்ம பார்க்குறப்ப மிகவும் மனவேதனைக்கு உள்ளாகுது. அப்படி பாதிக்கப்பட்ட உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய அம்மா அப்பா, மேலும் பார்க்குறப்ப உங்களோட சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க. இந்த கெட்டதை முறிச்சு நிச்சயமாக உங்களுக்கு அம்பாள் வந்து நல்லது செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி அந்த மருந்து அவங்களுடைய வயிற்றுக்குள் இருந்தால் நிச்சயமாக நமது ஆலயத்தில் முறிவு மருந்து கொடுக்கப்படும். நிச்சயமாக முறித்து தரப்படும். அவங்களுடைய வசிய பூஜையும் முறித்து தரப்படும். உங்க பிள்ளையை உங்களுக்கு அம்பாள் திருப்பி ஒப்படைப்பா, நம்பிக்கையோட வாங்க. உங்களுடைய மனைவியை அம்பாள் திருப்பி உங்களுக்கு ஒப்படைப்பாங்க, நம்பிக்கையோட வாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அம்பாளை நம்புங்க, உங்களுக்கு நிச்சயமாக நல்லது செஞ்சு கொடுப்பாங்க. நமது ஆலயத்துக்கு தயவு செய்து நல்லது கேட்டு மட்டும் வாங்க. கெட்டது கேட்டு யாரும் இந்த ஆலயத்துக்கு வர வேண்டாம். எப்பேற்பட்ட கெட்டதாக இருந்தாலும் சரி, நமது அம்பாள் உங்களுக்கு முறிச்சு நல்லது செய்து கொடுப்பாங்க. உங்களுக்கு சிறப்பு பூஜையும் செய்து கொடுக்கப்படும். அம்மே நாராயணா.